அவரை இறைவர் கொடுத்தார் என்றால், மக்கட்பேறு இன்மையினால் மாதேவி வரம் வேண்ட செக்கனிடும் சடைக்கூத்தர் திருவுள்ளம் செய்தலினால் மிக்க திருப்பணி செய்த சிலம்பி குலவேந்து மகிழ் அக்கமலவதி வயிற்றில் அணிமகவாய் வந்தடைய. என்ன பாட்டுது? அதாவது சுபதேவன் கமலவதி சோழ பேரரசு சிபி சக்கரவர்த்தியினுடைய அந்த ராஜ பரம்பரையை சேர்ந்தவர்கள். துளையில் புறவின் நிறையளித்த சோழர் நமது சிபி. அந்த புறாவிற்காக தன்னுடைய தசையே அறிந்து நீதி பரிபாலனம் செய்தவர் சிபி சக்கரவர்த்தி. அந்த சிபி சக்கரவர்த்தி பரம்பரையிலே வந்தவர் தான் இந்த கோயிலை எழுப்பிய நாயனார், கோச்செங்கட் சோழ நாயனாருடைய தந்தை. இவர்கள் இருவருக்கும் பிள்ளை பேர் இல்லை. யாருக்கு? சுபதேவனுக்கும் கமலவதிக்கும். அதனால் இந்த இருவரும் தில்லை தில்லை என்று அழைக்கப்படும் சிதம்பரம் நடராஜர் திருத்தலத்திற்கு சென்று சிவனிடத்திலே மன்றாடுகிறார்கள். எங்க? அந்த திருக்களிற்றுப்படி கீழே, அந்த திருக்களிற்றுப்படிக்கு கீழே இவங்க ரெண்டு பேரும் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறார்கள், எங்களுக்கு பிள்ளை பேர் வேணும் அப்படின்னு. அந்த பாடல் எப்படி வருது அப்படின்னா, மிக்க திருப்பணி செய்த சிலம்பி குலவேந்து மகள் அக்கமலவதி வயிற்றில் அணிமகவாய் வந்தடைய. அழகா பண்றார் சார். மிக்க திருப்பணி செய்த சிலம்பி கழையார் தோழி, அதாவது மிக்க திருப்பணி செய்த சிலம்பி குலவேந்து மகள் நன்றுமிழைத்த சிலம்பி வலைப்பரப்பு எம்பிராந்தன் மேனியின் மேல் சருகு வீழாமையான் வருந்தி உம்பருழைத்த நூல் வளையம் அழிப்பதே என்று உருத்தெழுந்து வெம்பி சிலம்பி துருக்கியினை புக்கு கழிப்ப வேகத்தால் கும்ப யானைக்கை நிலத்தின் மோதி குலைந்து வீழ்ந்ததால் தரையில் புடைப்ப கை புக்க சிலம்பிதானும் உயிர் நீக்கும் மறையிற் பொருளும் தருமாற்றான் மத யானைக்கும் வரம் கொடுத்து யானைக்கு மோட்சம் கொடுத்தார். முறையில் சிலம்பிதனை சோழர் குலத்து வந்து முன்னுதித்து சோழர் குலத்தில் பிறக்க வைக்க போறார் சிலந்தியை. நிறையில் புவனம் காத்தளிப்ப அருள் செய்தருள நிலத்திற்கு உண்மைதரு சோழர் குலத்து அரசனாம் சுபதேவன். ரொம்ப பழமையான குலத்தைச் சேர்ந்தவன் சுபதேவன். தன்னுடைய பெருந்தேவி கமலவதியுடன் சார்ந்து, தன்னுடைய பெருந்தேவி கமலவதியுடன் சார்ந்து மண்ணுபுகழ் திருத்தில்லை, நிலை பெற்றிருக்கக்கூடிய புகழை உடைய திருத்தில்லை. தில்லை என்பது ஒரு விருட்சம். அந்த விருட்சத்தையே பேராக கொண்ட.